வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டாபிக்? தென் மாவட்டங்களை ஆய்வு செய்வதற்காக தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தென் மாவட்டங்களுக்கு நேற்று வந்து போயிருந்தாரு. தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்கள்ல மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களை சந்திப்பதற்காகவும் அந்த பாதிக்கப்பட்ட இடங்களை ஆய்வு செய்வதற்காகவும் போயிருந்தாரு. திமுகவினர் ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்றாங்க, சிஎம் இங்கே பிஎம் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்றாங்க. பாஜக உடனே என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, வந்ததே நாலு நாள் லேட்டு, தென் மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டது எப்ப? டிசம்பர் பதினேழாம் தேதி கடுமையாக வந்து பாதிக்கப்பட்டுச்சு. சம்பவம் நடந்து நாலு நாட்களுக்கு பிறகு அங்கே வந்து போயிருக்காரு. அந்த சம்பவம் நடக்கும்போது, அதாவது தென் மாவட்டம் சிவியராக பாதிக்கப்படும் போது முதலமைச்சர் எங்க இருந்தாரு அப்படின்னா டெல்லியில இருந்தாரு. மத்திய ஆய்வுக்குழு முதலமைச்சர் வந்து தென் மாவட்டங்கள்ல பார்வையிடுவதற்கு முன்பே மத்திய ஆய்வுக்குழு அந்த இடங்களை வந்து பார்வையிட்டு ஆய்வு பணிகளை வந்து மேற்கொண்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அவருடைய பாத யாத்திரையை ஒத்தி வச்சுட்டு முழுக்க முழுக்க தென் மாவட்டங்கள்ல தான் இருந்தாரு, நிவாரண உதவிகளை வழங்கி இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக விளக்கம் வந்து கொடுக்குறாங்க. நேற்று தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செய்தியாளர் சந்திப்புல ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. என்ன விமர்சனம் முன் வச்சிருக்காரு அப்படின்னா, ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட் அப்படிங்கிறது மொத்தம் ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய், அதுல தொள்ளாயிரம் கோடி ரூபாய் எழுபத்தி ஐந்து பர்சன்டேஜ் மத்திய அரசாங்கத்துடைய பங்களிப்பு, முன்னூறு கோடி ரூபாய் இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் மாநில அரசாங்கத்துடைய பங்களிப்பு. அந்த ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டை தான் மத்திய அரசாங்கம் இப்ப வந்து விடுவிச்சிருக்காங்க. தொள்ளாயிரம் கோடி ரூபாயை வந்து கொடுத்திருக்காங்க. ஆனா மிக கடுமையான ஒரு இயற்கை பேரிடர் வந்து ஏற்படும் போது அது கடும் இயற்கை பேரிடர் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சு நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட் அந்த கேட்டகரிக்கு கீழே இன்னும் அதிகமான கூடுதல் நிதியை வந்து ஒதுக்கணும், இன்னும் மத்திய அரசாங்கம் அந்த நிதியை ஒதுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்தின் மீது தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காரு. திமுகவினர் சோசியல் மீடியால ஏன் தமிழகத்தை மத்திய அரசாங்கம் வஞ்சிக்க பார்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகளை போட்டுக்கிருந்தாங்க. நம்ம கொஞ்சம் ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது இப்ப பேரிடர் நிதி இருக்கு பாத்தீங்களா, இந்த பேரிடர் நிதிக்கு கீழே ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டும் இருக்கும், நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டும் இருக்கும். இது ரெண்டையும் சேர்த்து குஜராத் மாநிலத்துல அதிகமாக ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு மத்திய அரசாங்கம் அதிகமாக நிதி ஒதுக்கி இருக்காங்களா இல்ல தமிழ்நாட்டுக்கு அதிகமாக நிதி ஒதுக்கி இருக்காங்களா அப்படிங்கிறத தேடி பார்க்கும்போது ஒரு ரிசல்ட் கிடைக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் குஜராத்துக்கு பேரிடர் நிதியாக, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பேரிடர் நிதிக்கு கீழே எஸ்டிஆர்எஃப் இருக்கும், என்டிஆர்எஃப் இருக்கும். குஜராத்துக்கு ஆறாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஐந்து கோடி ரூபாயை மத்திய அரசாங்கம் ஒதுக்கியிருக்காங்க இப்ப வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும், ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து. அதே ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலகட்டத்துல தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்குன்னா ஒன்பதாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் நிதி வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. அப்ப குஜராத்தை கம்பேர் பண்ணும் போது தமிழ்நாட்டுக்கு தான் பேரிடர் நிதி அதிகமாக பாஜக அரசாங்கம் ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறது புள்ளி விவரத்துல நமக்கு வந்து தெரிய வருது. இதுவே ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினால கம்பேர் பண்ணலாம். திமுக காங்கிரஸ் உடைய கூட்டணி ஆட்சி நடந்த காலகட்டம். இந்த காலகட்டத்துல தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்குன்னா பேரிடர் நிதியாக நாலாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு கோடி ரூபாய் நிதி வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. அப்ப திமுக காங்கிரஸ் உடைய கூட்டணி ஆட்சி நடந்த காலத்துல ஒதுக்கப்பட்ட நிதியை விட இரண்டு மடங்கு, கிட்டத்தட்ட இரண்டு மடங்கு அதிகமாக இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது லேட்டஸ்டா வந்த தகவல், புள்ளி விவரத்தின் மூலமாக நமக்கு தெரியுது. அடுத்தது, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிவாரணப் பணிகள் ஒழுங்கா ப்ராப்பரா நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு, அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. உடனே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, யாரு இந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்துச்சு பாத்தீங்களா, அந்த சம்பவத்துக்கு பிறகு டிவியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாரு அவரா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பதில் வந்து கொடுத்திருக்காரு. அந்த வீடியோவை தி dmk அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து திமுகவை சேர்ந்தவர்கள் வைரலா வந்து ஷேர் பண்ணிக்கிருக்காங்க. இப்ப இந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் இருக்கு பாத்தீங்களா, இந்த சம்பவத்துக்கு பிறகு அதிமுக அரசாங்கம் அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில ஒரு ஆணையத்தை வந்து அப்பாயிண்ட் பண்றாங்க. அந்த ஆணையம் விசாரணையெல்லாம் நடத்தி பதினெட்டாம் தேதி பத்தாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திமுகவுடைய ஆட்சியில அந்த ரிப்போர்ட் இருக்கு பாத்தீங்களா, அருணா ஜெகதீசன் அவர்களுடைய ரிப்போர்ட்டை சட்டப்பேரவையில தாக்கல் வந்து பண்றாங்க திமுக அரசாங்கம். எப்ப பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அருணா ஜெகதீசன் அவர்களுடைய கமிட்டி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஸ்டெர்லைட் இந்த போராட்டத்துல நடந்த இந்த துப்பாக்கி சூடுல பதினேழு போலீசார் மீது துறை ரீதியான நடவடிக்கை மற்றும் கிரிமினல் நடவடிக்கை எடுக்க பரிந்துரை வந்து பண்ணியிருக்காங்க அருணா ஜெகதீசன் அவர்கள். பதினேழு போலீசார் மீது துறை ரீதியான நடவடிக்கை, கிரிமினல் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு வந்து ரெக்கமெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. நடந்திருக்கா? திமுக அரசாங்கம் அந்த பதினேழு போலீசார் மீது ஆக்ஷன் எடுத்திருக்காங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல அப்படிங்கறதான் யதார்த்தமான உண்மை. இப்ப வரைக்கும் அந்த பதினேழு போலீசார் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை அப்படிங்கிறது தெரிய வருது. அதிமுக ஆட்சியில இருக்கும்போது தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் நடக்குது. திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது அதை மிக கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணீங்க. கண்டிப்பாக இதுல யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்களோ அவங்க மீது ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு சொன்னீங்க. நீங்க ஆட்சிக்கு வந்துட்டீங்க. அருணா ஜெகதீசன் அவர்களுடைய கமிட்டி பதினேழு போலீசார் மீது ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் ஆக்ஷன் வந்து எடுக்கப்படலையே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜகவினர் கேள்விகளை எழுப்புறாங்க. அதிமுகவும் திமுகவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான கட்சிகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு bjp யை சேர்ந்தவர்கள் இப்ப பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. அதிமுகவுடைய ஆட்சியில ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல நடந்த ஊழல் குறித்து விசாரிப்பதற்காக டேவிதார் கமிஷனை வந்து அப்பாயிண்ட் பண்ணீங்க. அவங்க ரிப்போர்ட்டை வந்து கொடுத்துட்டாங்க. இன்னும் அந்த ரிப்போர்ட்டை பொதுமக்கள் மத்தியில வந்து வெளியிடல. அது மட்டும் இல்லாம அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் மீது இப்ப வரைக்கும் ஆக்ஷன் வந்து எடுக்கல. அப்ப அதிமுக ஆட்சியில இருக்கும்போது திமுகவை பாதுகாப்பாங்க, திமுக ஆட்சியில இருக்கும்போது அதிமுகவை பாதுகாப்பீங்க. ஊழல் செய்த குற்றம் சாட்டப்பட்ட அதிமுகவையும் திமுகவையும் மாறி மாறி வந்து பாதுகாத்துக்கிட்டே இருப்பீங்க, இதுதான் திராவிட கட்சிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய ஒரு ரகசிய ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடும் விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறாங்க. இப்ப இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. அடுத்து பாஜக ஒரு வீடியோவை சோசியல் மீடியால வைரலா ஷேர் பண்றாங்க. அது என்ன வீடியோ அப்படின்னா, நேத்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட நிருபர் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் குறித்து கேள்வியை வந்து எழுப்பியிருக்காரு. உடனே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் அந்த மேடையில இருந்த அமைச்சர்களும் அங்கிருந்து இறங்கி வந்து போயிட்டாங்க. பார்த்துக்கோங்க, அண்ணாமலை அவர்களுடைய பேரை சொன்ன உடனேயே டக்குன்னு அதிர்ந்து போய் திமுகவுடைய மேலிடம் அங்கிருந்து இறங்கி போயிட்டாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் இப்போ வந்து பதிவுகளை போட்டுட்டு இருக்காங்க. திமுகவினர் என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, இல்ல இல்ல பிரஸ் மீட்டு ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு, முடியக்கூடிய தருவாயில அந்த நிருபர் வந்து அண்ணாமலை குறித்து கேள்வி கேட்டதுனாலதான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அங்கிருந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் விளக்கம் கொடுக்குறாங்க. இது ஒரு விவாத பொருளா வந்து மாறி இருக்கு ஓவராலாக. ஸோ இந்த விஷயம் தான் நேற்று முதலமைச்சர் போயிருந்தார் பார்த்தீங்களா, தென் மாவட்டங்கள்ல ஆய்வு பணிக்காக போயிருந்தார்ல, இந்த டிபேட்ஸ் தான் நடந்திருக்கு. இந்த டிபேட் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய்ஹிந்த்.